எது தப்பு எது சரின்றது எனக்கு நல்லா தெரியும். நான் ஒன்னும் ஒன்னும் தெரியாத முட்டாள் இல்ல.
ஏய், நீ முட்டாள இருந்ததுனால தான் ராகவனால உன்னை ஏமாத்த முடிஞ்சது. அது புரியல உனக்கு? நம்ப வச்சு ஏமாத்துறது அந்த குடும்பத்துக்கு கை வந்த கலை. சௌந்தர்யா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு. சுந்தரம், ராகவ இவங்களாம் கெட்டவங்க. இவங்களை பழி வாங்கியே தெரியணும். அதுக்கு நீ எனக்கு உதவி செய்யணும். ஏன்னா இனிமேலாவது என்ன மாதிரி ஒன்ன மாதிரி யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தா அதுக்கான தண்டனை அவங்க அனுபவிச்சே ஆகணும்.
சாரி சார், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான விஷயத்துக்கெல்லாம் இந்த சௌந்தர்யா ஹெல்ப் பண்ண மாட்டா. இனிமே இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க என்ன பார்க்க வர வேண்டாம். Good bye.
நான் பைத்தியக்காரனா? தப்பு சௌந்தர்யா, தப்பு. இனிமே நான் உன்னை பார்க்க வர மாட்டேன். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் நீ என்னை பார்க்க வருவ. கண்டிப்பா வருவ.
இந்தாப்பா தம்பி, விபூதி எடுத்துக்கோ. நீயும் ஏஆர்எஸ் சாரும் தனியாக பேசணும்னு சொன்னீங்களா? நாங்கள் பாட்டு கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போனோன்னு தான் எனக்கு ஒரே காமெடியாக போச்சு. சாமிக்கிட்ட என்ன வேண்டியதுன்னே தெரியல. எனக்கு தேவை டெய்லி ஒரு குவார்ட்ரு, அது நீ வாங்கி கொடுத்துக்கிற. அப்புறம் தான் உனக்கும் ருக்குக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகி நீ குடும்பம் நடத்தணும்னு மனசார வேண்டிக்கின்னு விபூதி பிரசாதம் வாங்கி வந்துக்கிறேன், எடுத்துக்கோ. என்ன முறைகிற, எடுத்துக்கோப்பா.
எதுக்குண்ணே? நீங்கள் கோயிலுக்கு போய் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிட்டு வந்திருக்கீங்க. ஏஆர்எஸ் சார் என்னடானா உன் மேலே ஆசை இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்னு கேட்டுட்டு போறாரு. எந்த நம்பிக்கையில் நான் விபூதியை எடுத்துக்கிறது?
அவர் எதுக்கு அப்படி சொன்னார்? அவரு
அவர் ருக்மணியும் கண்ணனையும் ஒன்றா பார்த்துருக்காரு.
சீக்கிரம் வந்துருங்க.
ம்.
ஹலோ.
ம் ஹலோ அங்கிள், நீங்க எப்படி இங்க?
ஒன்றும் இல்லைம்மா, பக்கத்து பில்டிங் டெரஸில் ஷூட்டிங். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு பார்க்குக்கு வந்தேன். ஆமாம், நீ ஏன் இங்கே உட்காந்துருக்க?
நான் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன்.
யாரு இப்போ உங்ககிட்ட பேசிட்டு போனாரே அவரா?
அவரு அவர் என்னோட ஃப்ரெண்ட் இல்ல அங்கிள், எங்க பக்கத்துல தான் எங்க ஃப்ரெண்டு வீடு இருக்கு. அங்க போயிட்டு தான் ரெண்டு பேரும் இங்க வந்தோம். அவர் பேரு கண்ணன், என்னோட மாமா பையன். அங்கிள், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்னம்மா சொல்கிற நீ? அரவிந்துக்கு உனக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. இந்த நேரத்தில் வேற யாரோ பையனை காமிச்சு அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியே.
ஐயோ அங்கிள், அதெல்லாம் வெறும் டிராமா. அரவிந்த் சார் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
டிராமாவா?
ஆமா அங்கிள், என்னையும் கண்ணனையும் சேர்த்து வைக்கணுன்றதுக்காக அரவிந்த் சார் பண்ற ஏற்பாடு தான் இந்த டிராமா. அதுல நிச்சயதார்த்தம்ன்றது ஒரு பார்ட். அதுல நீங்க அப்பாவா நடிக்கிறேன், அவ்வளவுதான்.
உனக்கு அவன் ஹெல்ப் பண்ணுறதா அரவிந்த் என்கிட்ட சொல்லவே இல்லையாம்மா? தான் உன்னை சின்சியராக லவ் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு அப்பாவை ஆக்ட் பண்ணணும்னு தானே சொன்னான்.
<laughs> பாத்தீங்களா, அவருக்கு அப்பாவா நீங்க சின்சியரா நடிக்கணுன்றதுக்காக அவர் உங்ககிட்டயே நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஹெல்ப் பண்ற விஷயத்த உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்னு சொல்லாம விட்டுருந்துருக்கலாம் இல்லையா?
ஆல்ரைட், எப்படி இருந்தால் என்னம்மா, எனக்கு சந்தோஷம்தான். நான் அப்பாவை நடிச்சு கொடுத்துட்டு போகிறேம்மா. ஓகே.
ரொம்ப thanks uncle.
அவர் நேராக என்கிட்ட வந்து ஏன் போய் சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் நான் அவர்கிட்ட தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன். புரிஞ்சு போச்சு. நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேங்கிறது அவருக்கு புரிஞ்சு போச்சு. அண்ணா, நீங்கள் சொல்கிறது சொன்னது கரெக்ட் தான். ருக்மணி அந்த கேசட்டை கேட்கல. கேட்டிருந்தா அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களா? அந்த மாதிரி அவர்கிட்ட நிச்சயமாக சொல்லியிருக்க மாட்டா. இப்போ எனக்கு எனக்கு அவளுக்கும் கல்யாணம் நடக்குமான்னு சந்தேகமாக இருக்குண்ணே.
தம்பி, நம்பிக்கை தானே வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு பிரதானம். அது கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, காதல் மேலே இருக்கிற நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் நம்பிக்கை வை, அது நிச்சயமாக உன்னை கைவிடாது.
அண்ணே, நீங்கள் நம்புறீங்களா? எனக்கு ருக்மணிக்கும் கல்யாணம் நடக்கும், நாங்கள் சந்தோஷமா இருப்போம்னு நீங்கள் நம்புறீங்களா?
தம்பி, நான் கடவுள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் இதை சொல்ல, உன் காதல் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன். கண்டிப்பாக உனக்கும் ருக்குக்கும் கல்யாணம் நடக்கும். நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்த தான் போகிறீங்க.
இப்போ கொடுங்கண்ணே விபூதிய.
ஏன்பா, நான் கோயிலுக்கு போயிருக்க சொல்ல அந்த ஏஆர்எஸ் அப்பா உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஏதாவது சொன்னாரா?
இல்லை இல்லை, அவரோட டவுட்டெல்லாம் என்கிட்ட கேட்டார். நான் ஓப்பனாக என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொன்னேன். அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக எனக்கு கெடுதல் பண்ண மாட்டாருன்னு நம்புகிறேன். நான் பேசினதெல்லாம் அவருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குண்ணே.
அவரே எது வேணால் பாதிச்சுட்டு போட்டோம், அது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நமக்கு பாதகமாக எதுவும் நடக்காமல் இருந்தால் சரிதான்.
நடக்காது நம்புகிறேன்.
எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. அதை தாண்டா என்னால் பொறுத்துக்க முடியாது. Now you get out.
Got it.
Okay
Okay sir. Camera அங்கே வச்சுக்க, பேடை கொடுப்பா.
Sir, scene paper ready sir. சார், இவங்க தான் சார் அந்த ஆர்டிஸ்ட்டு.
அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆல்வின், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
நீங்கள் உள்ள வெயிட் பண்ணுங்க சார், ரெடியான கூப்பிட்றோம்.
சார் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொண்டு வரட்டுமா?
ஓ.
நீங்கள் போய் காஃபி அரேஞ்ச் பண்ணுங்க பொன்சாமி.
சரிங்க சார்.
சாரி, உங்களை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டேன்.
ஐயோ பரவாயில்ல சார், நீங்கள் தான் ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க. அப்புறம் ஏன் அர்ஜென்ட்டாக பேசணும்னு சொல்லி இப்போ வர சொன்னீங்க? ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
நான் பிஸியாக இருக்கிறது உண்மைதான். ஆனால் நான் உங்ககிட்ட பேச வேண்டிய மேட்டர் ரொம்ப அர்ஜென்ட். அந்த கிளாரிஃபிகேஷன் கிடைக்காம என்னால் ஆக்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால தான் உங்களை அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
என்ன சார் அது
இல்லை, நம்ம அரவிந்தை பற்றி எனக்கு சில உண்மைகள்லாம் தெரிஞ்சாகணும்.
சொல்லுங்கள், என்ன தெரியணும்?
அந்த பொண்ணு ருக்குவை லவ் பண்ணுறதா சொல்லி தானே என்ன அவன் அப்பாவை ஆக்ட் பண்ண சொன்னான்.
ஆ ஆமாம்.
நேற்று அந்த பொண்ணு ருக்குவை வேற ஒருத்தரோட ரொம்ப க்ளோஸாக பார்த்தேன்.
நான் அந்த பொண்ணை விசாரித்தேன். அவள் அந்த கூட இருந்த பையனை தான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னான். அந்த பொண்ணோட இஷ்டம் இல்லாமல் அரவிந்த் பேச்சை நம்பி அந்த வீட்டுக்கு போய் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயாச்சு. இதெல்லாம் எனக்கு தப்புன்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார், நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தப்பு தானே சார்?
இன்ஃபேக்ட் நான் அரவிந்த் கிட்ட இதை பற்றி பேசினேன்.
அவன் என்ன சொன்னான்?
ரொம்ப ஆரகண்ட்டாக பிஹேவ் பண்ணான். அந்த பொண்ணு யாரை வேணால் லவ் பண்ணிட்டோம், ஆனால் நான் அந்த பொண்ணை தான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அடித்து சொல்கிறான். இதை பாருங்க அன்பரசு, நீங்கள் சொன்னீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் அரவிந்துக்கு அப்பாவை நடிக்க ஒத்துக்கிட்டேன். ஆனால் இது இப்படியே போய் பெரிய பிரச்சனையாயிடுச்சுன்னா?
சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் பிரச்சனைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செய்து இந்த மேட்டரை இதோட கட் பண்ணிடுங்க.
கட் பண்ணுறதுக்காக சொல்லலை. இந்த பிரச்சனையில் பாதி பங்கு எடுத்துக்கிட்டோம், மீதி பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது இப்போது.
பிரச்சனையா? என்ன சார் சொல்கிறீங்க?
இல்லை, அரவிந்தோட அப்பான்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போய் அந்த பொண்ணுக்கு தங்கச்செயின்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நாமே போய் இதெல்லாம் விளையாட்டுக்குன்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்? அந்த பொண்ணு அரவிந்தை லவ் பண்ணால் பரவாயில்ல, ஆனால் அவள் வேற ஒரு பையனை, அதுவும் மாமா பையனையே லவ் பண்ணுறா. ஆனால் அரவிந்த் என்னமோ அந்த பொண்ணு இல்லைன்னா தான் வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லி என் கையை காலை பிடிச்சி கெஞ்சுறான். இது கொஞ்சம் டெலிகேட் பொசிஷனாக இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதான் யோசிக்கிறேன்.
ம், ஒன்றும் புரியலையே. இதுக்கு என்ன தான் சார் முடிவு?
எனக்கு என்னவோ அரவிந்த் சின்ன வயசுலேருந்தே அன்பு பாசம் இதெல்லாம் இல்லாமையே வளர்ந்துருக்கான்னு தோணுது. அவனோட எக்ஸென்ட்ரிக் நேச்சர் தான் அவனை இந்த மாதிரி பிஹேவ் பண்ண வைக்கிது. எனக்கு அவனோட சைல்டுஹுட் என்ன, எங்கே பிறந்தான் வளர்ந்தான், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படுது. அதான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு கூப்பிட்டு அமிச்சேன்.
இல்லை, அவனை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. அவன் கூட ராமகிருஷ்ணன் ஒருத்தன் தங்கியிருக்கிறான். அவனுக்கு வேணா டீட்டெயில்ஸு தெரியும். ஆமாம் சார், அவனுடைய சின்ன வயசு பருவத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
என்ன அன்பரசு இப்படி கேட்டீங்க? இதில் ஒரு பொண்ணோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நம்ம அரவிந்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் அவனை நார்மல்சிக்கு கொண்டு வர முடியும்.
நார்மல்ஸியா? அப்படின்னா அரவிந்த் நார்மல் பர்சன் இல்லையா?
வெளிப்பார்வைக்கு நார்மல் பர்சன் தான், ஆனால் உள்ள very abnormal. I think he need psychiatric treatment.
சரி சார், அப்படின்னா ராமகிருஷ்ணன் சொல்லி உங்களை வந்து பார்க்க சொல்கிறேன்.
வேண்டாம், நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. எனக்கு டைம் இருக்கும்போது நானே அவரை கான்டாக்ட் பண்ணுறேன்.
சரி சார், அப்போ நான் புறப்படுறேன்.
சரி, ஆ போங்க, வரேன்.
Sir shot ready sir.
ரொம்ப thanks.
Sir, எதுக்கு சார் thanks? சொல்லப்போனால் இந்த பிரச்சனை என்னால் தான் ஏற்பட்டது. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நான் உடனே பண்ணுறேன் சார்.
Thank you.
வரேன் சார்.
வாங்க பொன்சாமி.
நான் வர்றேன் சார்.
ஸ்ரீநிதி, நெக்ஸ்ட் வீக் நம்ம எஸ்எஸ் ஆட் ஏஜென்சியோட தேர்ட் ஆனிவர்சரி வருது. உனக்கு ஞாபகம் இருக்காமா?
எப்படிப்பா மறக்க முடியும்? அன்னைக்கு நம்ம ஆனிவர்சரி மட்டுமா, என் பர்த்டே கூட இல்ல.
<laughs> என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்க?
வழக்கம் போல நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு கெட் டுகெதர் வைக்கலான்னு.
நோ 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 நோ, இந்த தடவை கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி ஆகணும்.
ஏ, என்ன ஸ்பெஷல் ரீசன்?
ம், என்ன ரீசனா? என்னம்மா கேள்வி இது? இந்த வருஷம் நம்ம கம்பெனிக்கு நிறைய புது புது கிளைண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, புது வரவா நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகுது. இதை விட வேற என்னம்மா ரீசன் வேணும்?
அப்பா, இதுக்கெல்லாம் காரணம் ராகவன் தானே.
நான் இல்லைன்னு சொல்லியம்மா.
அப்போ இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ராகவன் கிட்டே ஒப்படைச்சிடலாம்ல?
ஓகேம்மா, அப்போ மாப்பிள்ளை கிட்ட சொல்லி எல்லா ஏற்பாடையும் கவனிக்க சொல்லு. நான் கிளம்புறேம்மா.
ஏன்பா நீங்களே அவர்கிட்ட சொல்லலாம்ல?
மாப்பிள்ளை கிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, நானே அவர் கேபினுக்கு போய் சொல்றேன்.
நானும் வரேன்.
வாமா.
Morning sir.
Ah, good morning. Ah mister Raghavan, next week நம்ம கம்பெனியோட தேர்ட் ஆனிவர்சரி, அப்புறம் உங்கள் ஒய்ஃபோட டுவெண்ட்டி தேர்ட் பர்த்டே, ரெண்டுமே ஒரே நாளில் வருது.
தெரியும் சார்.
அப்பா இதை கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ஆ, நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ண சொல்கிறீங்களோ அப்படியே பண்ணிடுறேன் சார்.
That's good. நம்ம ஸ்டாஃப், கிளைண்ட்ஸ், அப்புறம் பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கள மட்டும் இன்வைட் பண்ணால் போதும். எல்லாம் சேர்த்து எலைட் க்ரௌடாக ஒரு முப்பது பேர். Veg and non veg buffet system ready பண்ணிடுங்க. ஓகேவா?
ஆ, டெஃபினெட்லி சார்.
அப்போ நான் கிளம்புறேன். வரேன் ஸ்ரீ.
ஆ சார், எந்த ஹோட்டல்னு சொல்லவே இல்லையே.
ஆ, <laughs> உங்களுக்கு தான் ஹோட்டலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நல்லா தெரியுமா மிஸ்டர் ராகவன்? நீங்களே ஒரு நல்ல ஹோட்டலை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஓகே?
ஆ ஆ
ம், நான் வரேம்மா.
பாத்தீங்களா ராகவன், அன்னைக்கு என்னவோ எங்க அப்பா திட்டினாரு கத்தினாருன்னா சொன்னீங்க. இன்னைக்கு பாருங்க, எல்லா பொறுப்பையும் உங்ககிட்டயே ஒப்படைச்சிட்டு போறாரு.
பொறுப்பை கொடுத்துட்டு போல ஸ்ரீ, வெறுப்பேற்றிட்டு போறாரு.
என்ன சொல்றீங்க?
நல்ல ஹோட்டல் எதுன்னு உங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னார்ல, அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நான் வீட்டில் கோச்சிக்கிட்டு ஹோட்டலில் போய் தங்கியிருந்தேன்ல, அதை சொல்லாம சொல்லிட்டு போறாரு உங்க அப்பா.
இது பாருங்க ராகவன், குதர்க்கமா எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே தப்பா தான் தெரியும். அவர் நல்ல எண்ணத்துல தான் சொல்லிட்டு போறாரு. மனசை போட்டு குழப்பிக்காம பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸை நல்லா பாருங்க.
இதெல்லாம் உனக்கு இப்ப தெரியாது ஸ்ரீ, ஒரு நாளைக்கு அவஸ்தைப்படுவ பாரு, அப்ப தெரியும்.
ராஜா, போன் வந்திருக்கு, வந்து எடு.
அவர் குளிச்சிட்டு இருக்காருமா, நான் எடுக்கிறேன்.
சரி.
ஹலோ,
ஆ, அம்மா ராஜா சார் இருக்காங்களா?
நீங்க?
ஆ, நான் அவரோட ஃப்ரெண்டு, ராமச்சந்திரன் பேர். ஆ, புரோக்கர் ராமச்சந்திரன் சொல்லுங்கள், அவருக்கு தெரியும்.
அவர் குளிச்சிட்டு இருக்காரு, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ஆ, ஒரு பிஸ்னஸ் விஷயமா பேசணும், அவர்கிட்ட தான் பேச முடியும். ஆ, சரிம்மா, நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
சரி.
கோத, குளிச்ச உடனே பசி பத்திண்டு வருது.
ம்,
டிஃபன் ரெடியா?
ரெடிங்க. உங்களை கேட்டு இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சுங்க.
யாரு?
யாரோ ராமச்சந்திரனா?
என்ன சொன்னாரு?
ஒன்னும் சொல்லல, உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு. குளிச்சிட்டு இருக்காருன்னு சொன்னதும் சரி அப்புறம் பேசுறேன்னு வச்சுட்டாரு.
அவ்வளவுதானே, வேற ஒன்றும் சொல்லலையே?
இல்லங்க. அது சரி, என்ன புரோக்கர் கூடலாம் சகவாசம் வச்சிருக்கீங்க? அவர் என்ன புரோக்கர்?
அவரு ஷேர் புரோக்கர். அவரு பணம் போட சொல்லி ஆஃபீஸ்க்கு அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாரு. அவர் தான் ஃபோன் பண்ணியிருப்பாரு.
லாபமா இருந்தா போட்டு வைங்களேன், நாளைக்கு நம்ம குழந்தைக்கு உதவும் இல்ல.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம். முதல்ல தொட்டுக்க எதா இருந்தா வை.
ம். ஏங்க, முடிஞ்சா இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு என் கூட இருங்களேன்.
ஏன்?
இல்ல, நீங்க இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணதுலேருந்து நீங்க ஒரு நாள் கூட ஓய்வா வீட்ல இருக்கிறதே இல்ல.
இல்லை, ஆஃபீஸ்க்கு லீவெல்லாம் போட முடியாது, நிறைய வேலை இருக்கு.
சரி சரி, வேலையை பாருங்க, வேலை தான் முக்கியம். என் ஆசைக்காக லீவ் போட்டு நீங்க உங்க வேலையை கெடுத்துப்பானே. லீவு போட்டா சம்பளத்துல வேற புடிச்சுப்பாங்கன்னு சொன்னீங்க. வேணா சாமி, நீங்க முதல்ல ஆபீஸ்க்கு கிளம்புங்க.
ஏமா கோத, சட்னி போடுமா, தக்காளி சட்னி. டேய் ராஜா, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுடுறா.
எதுக்குமா?
என்ன எதுக்குமான்னு கேக்குற? சீமந்த வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. நாள் நெருங்க நெருங்க எனக்கு டென்ஷன் ஏறதா மிச்சம். உங்க அப்பா என்னடான்னா ஒவ்வொரு நாளா உறவுக்காரால நினைச்சு நினைச்சு கூப்பிட்டு இருக்கார். மளிகை கடைக்கு லிஸ்ட் எடுத்து கொடுக்கணும், புரோகிதருக்கு சொல்லணும், ஏகப்பட்ட வேலை கிடக்குடா. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுடுறா.
சரிம்மா.
ம், ரொம்ப thanks.
என்னங்க இது, இப்பதான் நான் கேக்குறச்சே ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப அம்மா கேட்டதும் உடனே லீவ் போடுறேன்னு சொல்லிட்டீங்களே.
அது என் பொண்டாட்டி அம்மா ஆகிற சந்தோஷத்துல அம்மா கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. இருங்க, போய் சூடா தோசை எடுத்துட்டு வரேன்.
வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெட்டியா வெளியில சுத்துறதை விட பேசாம வீட்டு வேலையே பார்க்கலாம். சேச்சே, என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
ஹலோ ருக்மணி.
ம் ஹலோ அரவிந்த் சார், வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? காஃபி போட சொல்லட்டுமா?
இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டாம். வீட்டில் யாரும் இல்லையா?
அப்பா ஆஃபீஸ் போயிருக்கார், அம்மா கிச்சன்ல இருக்கா, பாட்டி மேல புக் படிச்சுட்டு இருக்கா, நான் கோலம் போட்டுட்டு இருக்கேன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
சும்மா தான் கேட்டேன். சமீபத்தில் உங்கள் பேருக்கு ஏதாவது பார்சல் கூரியர் வந்ததா?
என் பேருக்கா?
ம்
அப்படி எந்த கிஃப்ட் பார்சலும் வரல அரவிந்த் சார்.
இல்லையே, வந்திருக்கணுமே, கண்டிப்பாக வந்திருக்கணும்.
ம், எனக்கு கிஃப்ட் பார்சல் வரும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அனுப்ப சொன்னதே நான் தானே.
நீங்க அனுப்ப சொன்னீங்களா?
இல்லை, நான் கிரெடிட் கார்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். ரெண்டு ஃப்ரீ கிஃப்ட் கூப்பன் கொடுத்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் பேரையாவது எழுதுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க வெல்விஷர் எல்லாம் நீங்கள் தானே. உங்கள் பேரை எழுதினேன், அதான் வந்திருக்குமான்னு பார்த்தேன்.
அப்படி எந்த பார்சலும் வரலையே சார்.
ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது வாங்கி வச்சிருப்பாங்களோ?
இருக்கலாம், கேட்டு பாக்குறேன். அம்மா, அம்மா!
ஏண்டி இப்படி கத்துற? வாங்க அரவிந்த், இவர் வச்சுட்டுதான் காட்டுக்கத்தல் கத்துறியா?
அதை விடுமா, எனக்கு ஏதாவது பார்சல் வந்ததா?
நோக்கா, அப்படி எதுவும் வரலையே.
நன்ன யோசிச்சு சொல்லுமா, கை மறதியா எங்கேயாவது வச்சிருக்க போற?
எனக்கு எப்படி மறதி வந்தது? உனக்கு கிஃப்ட் வந்தது எனக்கு ஞாபகம் இல்லையே, எது கேக்குற?
அரவிந்த் எனக்கு கிஃப்ட் பார்சல் அனுப்பிச்சிருக்காரு. ஒரு வேளை நீ வாங்கி வச்சிருப்பியோன்னு கேட்டேன். நீ வாங்கி வைக்கலனா அது எங்க போயிருந்திருக்கும்?
உனக்கும் கிஃப்ட்டுக்கும் ராசியில போல் இருக்கு.